போரின் உச்சக்கட்டம் அமெரிக்காவிடம் ஆயுதங்களை எதிர்பார்க்கும் இஸ்ரேல். மீண்டும் ஆயுதங்களை ஏந்தும் ஹிஸ்புல்லா ஒருபோதும் மண்டியிடாது இஸ்ரேல் கவலை. ட்ரம்ப் மீது போடப்பட்ட வழக்கு தள்ளுபடி, நீதிமன்றம் உத்தரவு. போர் விமானங்களுக்கு பதிலாக ஆளில்லா வானூர்தி எலான் மஸ்க் அழைப்பு. இம்ரான்கானை விடுதலை செய்யக்கோரி பேரணி, நான்கு ஆயிரம் பேர் கைது. இந்தோனேசியாவில் நிலச்சரிவு வெள்ளம், மாயமானோரை தேடும் பணி தீவிரம். ஹிஸ்புல்லா மீதான போரை இஸ்ரேல் முடிவுக்கு கொண்டுவராத நிலையில் இஸ்ரேலுக்கு நூற்றி முப்பத்தி நான்கு டி ஒன்பது புல்டோசர்கள் உட்பட அமெரிக்காவிடமிருந்து கூடுதல் உபகரணங்கள் தேவைப்படுவதாக இஸ்ரேல் அரசு கோரிக்கை முன்வைத்துள்ளது. இதேவேளை இஸ்ரேலின் எல்லையில் ஹிஸ்புல்லாவை வலுவாக வளர இஸ்ரேல் அனுமதிக்காது என அமெரிக்காவிற்கான இஸ்ரேலின் தூதர் மைக்கேல் கெர்ஷாக் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், போர் நிறுத்த முன்மொழிவின் விதிமுறைகளின் கீழ் லெபனான் ஆயுதப்படைகள் லிட்டானி ஆற்றின் தெற்கே இஸ்ரேலுடனான எல்லையை பாதுகாக்கும். இஸ்ரேலிய ஊடக அறிக்கைகளின்படி ஹிஸ்புல்லா எல்லையிலிருந்து விலகிச் செல்வதை உறுதி செய்வதற்கான அமெரிக்க அமலாக்க பொறிமுறையுடன் குறித்த ஒப்பந்தம் அமையும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு மந்திரி டாமர் பென்கிவிர் கருத்து தெரிவிக்கையில், நாம் மறுபக்கத்தை தோற்கடிக்கும் போது ஒரு போர் முடிவுக்கு வர வேண்டும். ஹிஸ்புல்லா நிச்சயமாக மீண்டும் ஆயுதங்களை ஏந்துவார்கள். இது ஹிஸ்புல்லாவை மண்டியிடுவதற்கான ஒரு வரலாற்று வாய்ப்பை விட்டுக் கொடுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் கடந்த வாரத்தில் காசாவில் உடனடி போர் நிறுத்தத்திற்கான முடிவுக்கு எதிராக அமெரிக்கா மட்டுமே தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியதன் காரணமாக பாதுகாப்பு அவையின் முயற்சிகள் மீண்டும் தோல்வியடைந்ததாக சீனா தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு அவையின் தொடர் தாமதம் காரணமாக அங்கு மேலதிக அழிவுகள் மற்றும் உயிரிழப்புகள் ஏற்படும் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஐநாவின் பாதுகாப்பவை அனைத்து தேவையான நடவடிக்கைகளையும் விரைவில் எடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். உடனடி நிபந்தனையற்ற மற்றும் நீடித்த போர் நிறுத்தம் ஊக்குவிக்கப்பட வேண்டும். மனிதநேய உதவி காசா பிரதேசத்தில் நுழைவதற்கான தடைகள் அகற்றப்பட வேண்டும். இரு நாடுகள் என்ற திட்டத்தின் அடித்தளத்தை அளிக்கும் ஒரு தரப்பு நடவடிக்கைகள் எதிர்க்கப்பட வேண்டும். மேலும் பரந்த பிரதேச மோதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்று சீனா வலியுறுத்தியுள்ளது. அடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள ரமல்லாவில் உள்ள பல்கலைக்கழகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை இஸ்ரேலிய படைகள் கைது செய்துள்ளதாக பெர்சைட் பல்கலைக்கழக ஊழியர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் மேற்கு கரையின் பெத்லகேம் கவர்னரேட் முழுவதும் பல இடங்களில் வீடுகளை இஸ்ரேலிய படையினர் சோதனை செய்து பாலஸ்தீனியர்களை கைது செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். சமீபத்தில் ட்ரம்ப் மீதான அரசின் ரகசிய ஆவணங்களை சேமித்து வைத்திருந்ததாக தொடரப்பட்ட வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அதிபர் தேர்தல் முடிவை மாற்றியமைக்க முயன்றதாக ட்ரம்ப் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு வழக்கை தள்ளுபடி செய்யுமாறு சிறப்பு வழக்கறிஞர் ஜாக் ஸ்மித் கோரிக்கை விடுத்து மனு அளித்துள்ளார். இந்த நிலையில் அவர் அளித்த மனுவில் அதிபரிடம் விசாரணை நடத்த அமெரிக்க நீதித்துறை கொள்கையில் அனுமதி இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ட்ரம்ப் மீதான குற்ற வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார்.
இதேவேளை பதவியேற்பு விழாவில் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் கலந்து கொள்வார் என்று வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் அதிபர் பதவியேற்பு விழாவில் தாம் கலந்து கொள்வது உறுதி என்று அதிபர் பைடன் தெரிவித்திருந்ததாக வெள்ளை மாளிகை கூறியது. அதிபர் பதவியேற்பு விழாவில் அதிபர் பைடனும் அவரது மனைவியும் கலந்து கொள்வார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஜோ பைடனின் பதவியேற்பு விழாவில் ட்ரம்ப் கலந்து கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேர்தலில் மோசடி நிகழ்ந்ததாக ட்ரம்ப் குற்றம் சாட்டி கடும் அதிருப்தி தெரிவித்திருந்தார். இம்ரான்கானின் ஆதரவாளர்கள் அவரை விடுதலை செய்யக்கோரி வலியுறுத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தலைநகர் இஸ்லாமாபாத் நோக்கி பேரணி நடத்த இம்ரான்கானின் பாகிஸ்தான் கட்சியினர் அழைப்பு விடுத்துள்ளனர். இந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தலைநகர் செல்லும் அனைத்து சாலைகளும் மூடப்பட்டதுடன் பாதுகாப்புகளும் பலப்படுத்தப்பட்டன. அதேபோல் பஞ்சாப் மாகாணத்தில் நூற்றி நாற்பத்தி நான்காவது தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு செல்போன் மற்றும் இணைய சேவைகளும் துண்டிக்கப்பட்டன. ஆனால் இதனை பொருட்படுத்தாமல் இம்ரான்கான் ஆதரவாளர்கள் ஆயிரக்கணக்கான இஸ்லாமாபாத்தை நோக்கி பேரணியாக சென்ற நிலையில் சுமார் நான்கு ஆயிரம் பேரை போலீசார் கைது செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஆளில்லா ட்ரோன்கள் தான் எதிர்காலத்தில் பயனுள்ளதாக இருக்கும், ஆனால் இன்னும் முட்டாள்கள் போர் விமானங்களை தயாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று டெஸ்லா நிறுவன உரிமையாளர் எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். மனிதர்களை ஏற்றி செல்லும் போர் விமானங்களை தொடர்ந்து பயன்படுத்துவது குறித்து மஸ்க் சந்தேகம் தெரிவிப்பது இது முதல் முறையல்ல. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் பாரம்பரிய போர் விமானங்களின் சகாப்த முடிவுக்கு வருவதாக எலான் மஸ்க் தெரிவித்திருந்தார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அமெரிக்காவை தளமாக கொண்டு லாக்ஹீட் மார்டின் தயாரித்த போர் விமானமான எஃப் முப்பத்தி ஐந்தை மஸ்க் விமர்சித்துள்ளார். நூற்றுக்கணக்கான ஆளில்லா விமானங்கள் வானில் வட்டமிடும் வீடியோவை எலான் மஸ்க் சமூக வலைதளத்தில் பகிர்ந்து சில முட்டாள்கள் இன்னும் போர் விமானங்களை உருவாக்குகின்றார்கள் என்று பதிவிட்டிருப்பது பேசு பொருளாகியுள்ளது. பதினெட்டாவது இந்தியன் பிரீமியர் லீக் அத்தியாயத்திற்கான வீரர்கள் ஏலத்தின் போது பதிமூன்று வயதுடைய வைபவ் சூர்யாவன்சியை ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் ஏல விலையில் ராஜஸ்தான் ராயல்ஸ் தனது அணியில் இணைத்துக் கொண்டுள்ளது. I P L வரலாற்றில் மிக குறைந்த வயதுடைய கிரிக்கெட் வீரர் ஒருவர் ஏலத்தில் விடப்பட்டது இதுவே முதல் தடவையாகும். அவரது அடிப்படையில் விலை முப்பது லட்சம் ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த சிறுவனை ஏலத்தில் எடுக்க ராஜஸ்தான் ராயல்ஸும் டெல்லி கேபிட்டல்ஸும் ஏல போட்டியில் இறங்கின. இறுதியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாவிற்கு அந்த சிறுவனை தனதாக்கிக் கொண்டுள்ளது. இந்த நிலையில் இந்த பிரீமியர் லீக் வரலாற்றில் பதிமூன்று வயதான குறித்த சிறுவன் ஒரு அணியுடன் ஒப்பந்தம் செய்த இளம் வீரர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கும் சட்டம் இயற்றுவதை அடுத்த ஆண்டு வரை ஒத்திவைக்க நிறுவனங்களுக்கு ஓராண்டு கால அவகாசம் வழங்கப்படவுள்ளது. இது தொடர்பில் சமூக ஊடகங்களின் வழக்கறிஞர் சுனிதா போஸ் கருத்து தெரிவிக்கையில், இணையதள பயன்பாட்டாளர்களின் வயதை உறுதி செய்வதற்கான தொழில்நுட்பத்தை அரசு தரப்பு பகுப்பாய்வு செய்வதற்கு இந்த கால அவகாசம் தேவை. சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் சட்டத்தை உலகிலேயே முதன்முறையாக இயற்றவிருப்பதாக ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீசி இந்த மாதம் அறிவித்திருந்த நிலையில் அந்த சட்டத்திற்கான மசோதா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சட்டத்தை இயற்றுவதையே ஓராண்டுக்கு நிறுத்தி வைக்க வேண்டும் என சமூக ஊடகங்களின் சார்பாக சுனிதா போஸ் தற்போது ஆஸ்திரேலிய அரசை வலியுறுத்தியுள்ளார். விண்வெளியில் பன்னிரண்டு லட்சம் கோடி செலவில் மனிதர்கள் உருவாக்கிய பொருளொன்று உலகின் விலை உயர்ந்த பொருள் எனும் சாதனை படைத்துள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையம் என்பது அமெரிக்கா, ரஷ்யா, ஐரோப்பியா, ஜப்பான் மற்றும் கனடா ஆகிய ஐந்து சக்தி வாய்ந்த நாடுகளின் விண்வெளி நிறுவனங்களை உள்ளடக்கிய ஒரு கூட்டு திட்டமாகும். இதனை உருவாக்க நூற்றி ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் செலவு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட மிக விலை உயர்ந்த பொருள் எனும் பட்டத்தை பெற்று கின்னஸ் உலக சாதனையும் படைத்துள்ளது. இந்தோனேசியாவின் வட சுமத்திரா மாநிலத்தை அண்மையில் கனமழை உலுக்கியது. இதன் காரணமாக திடீர் வெள்ளமும் நிலச்சரிவுகளும் ஏற்பட்டன. இதில் பதினைந்து பேர் மாண்டனர். இந்த நிலையில் பேரிடர் நிகழ்ந்து நான்கு நாள் கழித்து மாயமான ஏழு பேரை தேடும் பணி தொடர்கிறது. இத்தகவலை இந்தோனேசிய அதிகாரி ஒருவர் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியன்று தெரிவித்தார். தேடுதல் மீட்புப் பணியில் ஏறத்தாழ நூறு பேருடன் காவல்துறை அதிகாரிகளும் ராணுவ அதிகாரிகளும் ஈடுபட்டுள்ளனர். இருப்பினும் இடைவிடாத மழை தேடுதல் பணிக்கு இடையூறு விளைவிப்பதாக தெரிவிக்கப்பட்டது. தேடுதல் பணி நவம்பர் முப்பதாம் தேதி வரை தொடரும் என்று அதிகாரிகள் கூறினர். நிலச்சரிவுகள், திடீர் வெள்ளம் காரணமாக வீடுகள், பள்ளிவாசல்கள், நெல் வயல்கள் ஆகியவை சேதமடைந்தன. கிராமங்களுக்கு இட்டு செல்லும் சாலை துண்டிக்கப்பட்டன. மாயமானோரை தேடும் பணியில் மண்ணை தோண்டும் இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இதற்கிடையே கனமழை தொடரும் என்று முன்னுரைக்கப்பட்ட நிலையில் அடுத்த சில நாட்களிலும் திடீர் வெள்ளம் ஏற்படும் அபாயம் இருப்பதாக வட சுமத்திரா மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இலங்கையிலிருந்து பெல்ஜியம் மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளுக்கு செல்ல முயற்சித்த இளைஞர் குழு ஒன்று ரஷ்ய ராணுவத்தினரால் உக்ரைன் எல்லையில் கட்டாய போரில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கையில் உள்ள அவர்களின் உறவினர்கள் குறிப்பிட்டுள்ளனர். குருநகர் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயது இளைஞர் ஒருவரும், முல்லைத்தீவை சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையொருவரும், யாழ்ப்பாணம் நெல்லியடியைச் சேர்ந்த இருபது வயதுடைய இளைஞர் ஒருவரும் அவர்களை அழைத்து சென்ற முகவரால் ரஷ்ய ராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.